இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Lovely Chefல என்ன பார்க்க போகிறோம்னா உருளை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். வாங்க வீடியோஸில் போகலாம். Thank you. சின்ன உருளைக்கிழங்கு, பேபி பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க, அந்த உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். அடுத்து போலாமா? இப்போ உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு என்னென்ன தேவையானா, வெங்காயம் பொடிதாக நறுக்கிய வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம். அப்புறம் வந்து 3 தக்காளி, இதை வந்து ஜூஸ் அடிச்சிருவேன், மிக்சியில் போட்டு ஜூஸ் அடிச்சிருவேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து கருவேப்பிலை, தேவையான அளவு கருவேப்பிலை. அடுத்து பொடிதாக நறுக்கிய கொத்தமல்லி தழை. அப்புறம் வந்து பூண்டை வந்து என்ன பண்ணுவேன், நல்லா இடித்து போடுவேன். நல்லா இடித்து அந்த இதில் போடுவேன், அதை காமிக்கிறேன். அடுத்தது பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நான் ஆல்ரெடி இந்த இதில் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அதில் வந்து உப்பு போட்டிருப்பேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பார்த்துக்குவோம், டேஸ்ட் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்து என்னென்னா மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக, ஏன்னா அதில் மிளகு போடுவோம், அதனால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய் 2 தாளிப்புக்கு. இதில் என்ன போட்டிருக்கேன்னா, நான் வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு மூணையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன், பவுடர் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து கரம் மசாலா தூள், கரம் மசாலா தூள், இது கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு. அடுத்தது மஞ்சள் தூள், ஓகேங்களா. அடுத்து என்ன வேணும்னா கொஞ்சம் தாளிப்புக்கு, ஃபஸ்ட்டு தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாளிப்பு ஒரு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்து, சோம்பு, இது தாளிப்புக்கு போட்டுடணும். அடுத்து என்ன பார்க்கலாமா? அடுத்து ஆயில். ஆயில் தேவையான அளவு ஆயில். அந்த இது சமையலுக்கும் அதை ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஆயில் தேவைப்படுது. அது பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த உருளைக்கிழங்க இது மாதிரி பீலர்னு சொல்லுவாங்க, இது மாதிரி தோல் சீவுறது இருக்கும். இதில் வச்சு அப்படியே தோல் சீவிக்கலாம். இல்லைன்னா முக்கா பாயிலிங் போட்டுட்டு அப்படியே உருளைக்கிழங்க தோல் மட்டும் உரிச்சிட்டு ஆயில் ஃப்ரை பண்ணுங்க, சரிங்களா? இப்போ காமிக்கிறேன், நான் தோல் சீவிட்டு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணால், அந்த சின்ன பொட்டேட்டோ வந்து நான் ஒரு தோல் சீவிட்டேன். இந்த தோல் சீவினது என்ன பண்ணணும், அப்படியே வேக விடணும், பாயில் பண்ணணும். பாயில் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் பாயிலிங் பண்ணிவிட்டு ஆயில் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம பாயில் பண்ணலாமா? சுடு தண்ணி அடுப்பில் போட்டு வச்சுருக்கேன், பார்க்கலாம். அது இப்போ போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் உப்பு போட்டுடணும். இதில் பாயில் பண்ணும்போது மஞ்சத்தூளும் உப்பு போட்டு பாயில் பண்ணணும். சரி, முக்கால் பாயிலிங் வேணாம், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. முக்கால் பாயிலிங் வேணால் பண்ணால் போதும். இப்போ நம்ம பாயில் பண்ண போகலாம், பார்க்கலாம். தண்ணி போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. தண்ணி போட்டு இப்போ கொதிவானம் ஆகிட்டு இருக்குது. இந்த என்ன பண்ண, இந்த உரிச்சு வச்சிருக்க சின்ன பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ண போட்டுடலாம். ஃபுல்லாக போட்டுட்டு பார்த்துங்க, ஃபுல்லாக போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இது பண்ணணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஓகே, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ ஆயிலும் சூடாயிருச்சு. இந்த ஆயிலில் நம்ம இந்த உருளைக்கிழங்கை போட்டு ஃப்ரை பண்ணலாம், பார்க்கலாம். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த உருளைக்கிழங்கை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணலாம். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர மாதிரி ஃப்ரை பண்ணலாம்.
ஆயில் நல்லா சூடாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு ஃப்ரை பண்ணலாம். ஓகே, நல்லா இதாகட்டும், ரோஸ்ட் ஆகட்டும், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பு ஆகுது, ஃப்ரை ஆகட்டும். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிட்டும், நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இருங்க கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு வீட்டில் எப்படி காரம் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் காரமாகவும் பண்ணலாம், கொஞ்சம் காரம் இல்லாமவும் பண்ணலாம். அந்த நல்லா டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் வீட்டில் நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, செஞ்சுருந்தாலும் இது நான் சொல்கிற மெத்தடை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லா கிறிஸ்பியாக ஆகிட்டு இருக்குது, ஆகட்டும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே ஆயிலேருந்து எடுத்துடலாம். இந்த பதத்துக்கு எடுத்தால் போதும். நல்லா கொஞ்சம் ரொம்ப செவக்குன்னு தேவையில்ல, ஓரளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது, எடுத்துடலாம். எடுத்துடலாம். அப்படியே எடுத்து போட்டேன். அடுத்து ஒன்று போடலாம். ஓகே, இந்த தக்காளி என்ன பண்ணால் 1/2 கட் பண்ணியிருக்கேன். இதை ஜூஸி அடிக்கலாம். அப்படியே ஜூஸ் மாதிரி தக்காளி ஜூஸ் எடுத்துட்டேன். ஓகேவா? ரெடி. ஓகே, இப்போ என்ன பண்ணால் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றலாமா? எண்ணெயை ஊற்றிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணலாம். ஓகே, அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ ஆயில் சூடாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆயில் சூடாக இருக்கும். இப்போ என்ன ஆகணும், அந்த கடுகு, உளுந்து, சோம்பு மூணையும் போட்டுடலாம். நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்க நல்லா செவக்குது, செவந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணால் அந்த காஞ்ச மிளகா போட்டுடலாம். அந்த காஞ்ச மிளகா போட்டோன்னே அடுத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ரெண்டாவது வெங்காயத்தை, அது சாப் பண்ண வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். நல்லா கடுகு வெந்துருச்சு, நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறத வெங்காயத்தை நான் போட்டேன். நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டும். நல்லா செவக்க இது பண்ணணும், ப்ரௌனிஷாக ஆகட்டும். அடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டேன். அடுத்து அந்த பச்சை மிளகா போட்டுடலாம். இந்த பச்சை மிளகாவும் போட்டேன். நல்லா செவங்க, நல்லா ரோஸ்ட்டாக இருக்கலாம். இது என்ன அப்பயும் என்ன பண்ணலாம், கொஞ்சம் அந்த ஓகே, அந்த ஆல்ரெடி அந்த உருளைக்கிழங்குல உப்பு இருக்குது, இதில் உப்பு போட்டுடலாம்.
நல்லா உப்பு ஏற்றும். உப்பு போட்டால் நல்லா வதங்கட்டும், நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும். அந்த இடைப்பட்ட கேப்பில் அந்த பூண்டை நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா இடித்து ஒரு கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். ஓகே, அந்த பூண்டை நான் இடிச்சிட்டேன். நல்லா திப்பி திப்பியாக இடிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த பூண்டை வந்து ஒரு இதில் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌனிஸ், ரொம்ப ப்ரௌனிஸ் தான், லைட்டாக ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த இடித்து வச்சிருக்க பூண்டை போட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் பத்தலைன்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு வேணும்னா எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் பத்தலை, அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா பூண்டு போட்டோன்னா நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. நல்லா அந்த பூண்டு வாடை நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குது. லைட்டாக பூண்டு லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகட்டும். அடுத்தது என்ன பண்ணலாம், டொமேட்டோ அந்த தக்காளி வச்சுருக்கேன்ல, தக்காளி பேஸ்ட்டை வந்து அதை போட்டுடலாம். தக்காளி பேஸ்ட்டை அப்படியே போட்டுடலாம். நல்லாயிருக்கும். நல்லா பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும். இது ரா தக்காளியாக போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் நல்லா போட்டு கொதிக்க விடணும். ரா தக்காளியாக தான் போட்டிருக்கோம், அதனால் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா அது இதாகிடுச்சு. நல்லா தக்காளி ஃப்ளேவர், அந்த ரா ஃப்ளேவர் போயிருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை போடலாம். நல்லா சூப்பராக இருக்கும். காரம் நான் ரொம்ப போடல, கொஞ்சமாக தான் காரம் போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும். ஒரு ரோஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஆல்ரெடி ஆயில் ஃப்ரை போட்டு பண்ணியிருக்கோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மெத்தடில். அப்புறம் செஞ்சு பார்த்துட்டு ஏதாச்சும் மைனஸ் எது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ரீப்ளே பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தேன்னா ஐப்பா இது மிஸ் பண்ணிட்டீங்கப்பா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த மஞ்சள், இப்போ என்ன பண்ணலாம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அந்த கரம் மசாலா தூள், அப்புறம் ஜீரகம், மிளகு, சோம்பு மூணும் பொடியாக வச்சுருக்கல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றா போட்டுடலாம். அந்த இதில் மசாலாவில் போட்டுடலாம். நல்லா ஒன்றா போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரொம்ப ட்ரை ஆகுது, அதனால் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ட்ரை ஆகுது, நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேணாம். இது ட்ரையாக தான் இருக்கணும். அதனால் அந்த மசாலா போட்டிருக்கனால ரொம்ப ட்ரை ஆகும். அதனால கொஞ்சோண்டு மட்டும் இதை போட்டுக்கணும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன், அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, சின்ன பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃபயரில் லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குல்ல, நல்லா ஒரு மசாலா மாதிரி ஒரு ஃப்ரை, நல்லா ட்ரையாக சூப்பராக இருக்குல்ல. இதுதான் சின்ன உருளைக்கிழங்கு மசாலா, உருளை ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், நல்லா ரோஸ்டியாக செம்மையாக இருக்குல்ல, நல்லா இதாக இருக்கும். இது வந்து நல்லது, ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஃபுட்டு, நல்லாயிருக்கும். ரச சாதம் இல்லை ஒரு வெரைட்டி ரைஸ் ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் கூட சாப்பாடு சாப்பிடுவீங்க நீங்கள் நல்லா. இப்போ என்ன பண்ணுறேன், நான் அப்படியே கார்னிஷ் ரெடி ஆயிடுச்சு. நான் உப்பு மட்டும் பார்த்துக்கிறேன். ஓகேவா? உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு பார்த்துட்டு நீங்கள் இறக்கி பாருங்க. ஓகேங்களா? உப்பு கரெக்டாக இப்போ கார்னிஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உருளை ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. கார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். இது நான் சொன்ன மாதிரி அந்த ரச சாதம் இது சாதத்துக்கு இது ஒரு தொட்டுக்கா வச்சு சாப்பிட்டாவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் 2-3 தொட்டுக்கா பண்ணணும்னு தேவையில்ல. அது ஒரு தொட்டுக்கா பண்ணாலும் நல்லா இது மாதிரி டேஸ்டியாக சாப்பிட்டாலும் நல்லா திருப்தியாக சாப்பிடுவீங்க. நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காரம் கரெக்டாக போட்டிருக்கேன். லைட் மசாலா சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பேபி போட்டுக்கோ செஞ்சு இது மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? லவ்லி மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.